natrinai padal. குறிஞ்சிமலை நாட்டு மின்னல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு மலிந்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. நெடுங்கழை நீவந்த நிழல் படுசிலம்பின் கடுங்சூல் வயப்பிடி கன்று ஈன்று உயங்கு பால் ஆர் பசும் புனிறு தீரிய களி சிறந்து வாலா வேழம் வணர் குரல் கவர்தலின் கானவன் எறிந்த கடுஞ் செலல் ஞெகிழி வேய் பயில் அடுக்கம் சுடர மின்னி நிலை கிளர் மீனின் தோன்றும் நாடன் இரவின் வரூஉம் இடும்பை நாம் உய். வரைய வந்த வாய்மைக்கு ஏற்ப நமர் கொடை நேர்ந்தர் ஆயின் அவருடன் நேர்வர்கோல் வாழி தோழி நம் காதலர் புதுவர் ஆகிய வரவும் நின் வதுவை நாண் ஒடுக்கமும் காணுங்காலே. தோழி வாழ்வாயாக! நீண்ட மூங்கிலுயர்ந்த நிழல் மிக்க மலையில் முதிர்ந்த சூலினையுடைய வலிய பிடியானை தான் கன்றையீன்று வருந்தாநிற்ப, பால் மடி சுரந்த பசிய ஈன்ற அணிமையினாலுண்டாகிய பசிநோயைத் தீர்க்க வேண்டி, மகிழ்ச்சி மிக்குக் கரிய களிற்று யானை வளைந்த தினைக்கதிரைக் கொய்து கொண்டு போதலாலே, கானவன் கண்டு எறிந்த விரைந்த செலவினையுடைய எரி கொள்ளி, மூங்கில் நிரம்பிய மலைப்பக்கமெங்கும் விளங்கும்படி மின்னி, விசும்பினிடத்தில் நிலை பெற்றிராது தோன்றி மறைகின்ற மின்னலைப் போலத் தோன்றா நிற்கும் மலை நாட்டினராகிய நம் காதலர் இரவில் வருதலாலாகிய துன்பத்தினின்று நாம் பிழைக்க வேண்டி, அவர் புதியராய் வரும் வருகையும் நின் வதுவைக்காக நீ நாணி ஒடுங்கி இருக்கும் ஒடுக்கமும் கண்டக்கால். அந்தணர் சான்றோரை முன்னிட்டு அருங்கலந் தந்து வரைவதற்கு வந்த வாய்மொழிக்கு ஏற்குமாறு, நம் சுற்றத்தார் மகட்கொடைக்கு உடன்படுவர் போலும் அங்ஙனம் உடன்படுவாராயின் அவர்தாம் நம் காதலரொடு மகிழ்ந்து பேசுவரோ? நேர்ந்து பேசுவரெனின் அது மிக்க நன்மையாகுங் காண். தோழியே, மூங்கில் காட்டில் பிடியானை கன்று ஈன்று தவிக்கும் வேளையில் களிற்று யானை தினைக்கதிரை உண்ணும். கானவன் எறிந்த தீ மின்னல் போல் மலைச்சாரலில் ஒளிரும். இப்படிப்பட்ட மலைநாட்டைச் சேர்ந்த காதலன் இரவில் வருவதால் உண்டாகும் துன்பம் தீர அவன் திருமணத்திற்காக வருகிறான். அந்தணர்கள் முன்னிலையில் பரிசுகள் தந்து முறைப்படி திருமணம் செய்ய அவன் தயாராக இருக்கிறான். இதனால் நம் சுற்றத்தார் திருமணத்திற்கு சம்மதிப்பார்களா? சம்மதித்தால் காதலனுடன் மகிழ்ச்சியாகப் பேச நேரிடும். அது நல்லதல்லவா?